எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalஇல் நல்ல மொறுமொறுப்பான பருப்பு வடை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நேரத்துக்கு இந்த முறையில் நம்ம சமைச்சா பருப்பு வடை நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். சாயந்தர நேரத்தில் குழந்தைங்களுக்கு, அதுவும் மழை நேரத்தில் இந்த மாதிரி கரகர மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த சுவையான மொறுமொறுப்பான பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். பருப்பு வடை பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை நல்லா அலசிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த பருப்பு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இந்த பருப்புலேருந்து கொஞ்சம் பருப்பு மட்டும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் மாற்றிக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காது. பருப்பு வடைக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததில் நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்த கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு பொடியாக நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய், ஏன்னா காய்ந்த மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம் அரைக்கும் போது காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், தோலோடு தட்டி வச்சுருக்கிற பத்து பூண்டு பல், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, அதுக்கப்புறமா தாராளமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம சேர்த்த பருப்பு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல கையால் நல்லா பிசைஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வடை பொரிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண பருப்பு கலவையை எடுத்து வடை போல் தட்டி உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தால் மொறுமொறுப்பான பருப்பு வடை ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு வடை. குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான மொறுமொறுப்பான பருப்பு வடையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.